ரம்ஜான் வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஜயகாந்த் குமார். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, அதாவது அக்பர், நம்மளுடைய அறக்கட்டளை சேர்ந்த அக்பர் வீட்டுக்கு ரம்ஜான் கொண்டாடுறதுக்கு இப்போ வந்திருக்கோம். ஸோ அக்பர் வந்து வரவேற்கிறார், வாங்க வாங்கன்னு வரவேற்கிறார். அக்பர் வந்துட்டார்.
வாங்க வாங்க, வணக்கம்
வணக்கம். இவர் எங்கள் ஊர் கவுன்சிலரு, ப்ரோக்ராம் பார்க்க வந்தார். அவரும் எங்களோட இப்போ வந்திருக்கிறார். இவர் தான் அக்பர்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அக்பர் வந்துட்டார். ஹாய், நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்? நம்ம அக்பர் வீட்டில் அந்த இஃப்தார் நோன்பு முடிஞ்சு இன்னைக்கு ரம்ஜான் ரமலான் திருவிழா கொண்டாடுறதுக்கு வந்திருக்கோம். ப்ரோக்ராம் போகிறதுனால கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கிளம்ப போகிறோம். வாழ்த்துக்கள் மக்களே.
நன்றி நன்றி.
சொல்லியிருங்க நீங்கள் ஒரு வார்த்தை.
அனைவருக்கும் இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
நன்றி. வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
அதை சொல்லியிருங்க.
வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி.
ஏழைகளின் இதய துடிப்பு நம்ம அறக்கட்டளையுடைய
போலாம் போலாம்.
அக்பர் அவர்களுடைய கேரளாவில் இருக்கிற அவருடைய மச்சனன், அவரையும் பார்த்தாச்சு. வணக்கம், உங்கள் பேர் என்ன?
சாதிக்.
சாதிக். சாதிக் வந்திருக்கிறாரு. இப்போ உள்ளே வந்துருக்கோம், வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
இருங்க, தொப்பி கிப்பிலாம் போடாமல் இருக்கேன்.
போடு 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 போடு. அதெல்லாம்.